புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் கூட அறிமுகமான நடிகைகள் அண்ட் அவர் படங்கள் மூலமா ஃபேமஸ் ஆன ஹீரோயின்கள் சொல்லிட்டு ஆக்சுவலி மோஸ்ட் ஆஃப் இதுல அறிமுகம் தான் வரும். ஆக்சுவலி இங்கே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம விஜயகாந்த் வந்து ரொம்பவே கருப்பா ஒரு மாதிரி இருக்கிறனால ஆக்சுவலி ஒரு ஹீரோக்கான அடையாளங்கள்லாம் பெருசா இல்லாம அவருக்கான ஃபேமஸான படங்களும் இல்லாதனால நிறைய பேர் அவர் கூட டாப் முன்னணி ஹீரோயின்கள் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஹீரோயின்களும் அவர் கூட நடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் படங்கள்ல நடிச்சே பல ஹீரோயின்களை அறிமுகப்படுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 15 ஹீரோயினுக்கு மேல இருக்காங்க. ஸோ வாங்க நம்ம கேப்டன் கூட அறிமுகமாகி பிரபலமான ஹீரோயின்கள் எல்லாம் யார் யாருன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம முதல்ல தூரத்தீடி முழக்கம் அப்படின்ற படம் மூலமா பூர்ணிமா தேவி அப்படின்றவங்க விஜயகாந்த் கூட அறிமுகமானாங்க. ஆக்சுவலி இவங்க தான் வந்து அந்த படத்திலேயே லீடு ரோல்னு சொல்லணும். இந்த பூர்ணிமா தேவி நம்ம விஜயகாந்தை லவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களா கூட பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமும் பூர்ணிமா தேவி ஒரு சில படங்கள் பண்ணியிருப்பாங்க. இவங்க மிகப்பெரிய ஃபேமஸ் ஆகலனாலும் இவங்க கண்டிப்பா வந்து விஜயகாந்த் படம் மூலமா அறிமுகமானாங்கன்றதை நம்ம தாராளமா சொல்லலாம். நம்ம அடுத்ததா ஹீரோயினி விஜயை பார்த்துடலாம். விஜய் வந்து முதல் படம் கிடையாது, ரெண்டாவது படம் சாட்சியில தான் நம்ம விஜயகாந்த் கூட இவங்க வராங்க. முதல் படமே பெரிய ஹிட்டு கோழி கூவுது. ஆனாலும் இந்த சாட்சிக்கு அப்புறம் விஜய் நான் ஏன் எடுத்திருக்கேன்னா ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்றது கண்டிப்பா விஜயகாந்த் படங்கள் மூலமா நடிச்சுதான் விஜய் மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனாங்க. ஏன்னா விஜய் நடிச்ச படங்கள் விஜயகாந்த் தான் ஹீரோவா இருந்திருப்பார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் விஜயகாந்தோட காம்போன்றது 80ஸ்ல ரொம்பவே ப்ராப்ளம். யாரும் விஜயகாந்த் கூட நடிக்க மாட்டா அப்படின்னும் பொழுது நம்ம விஜயகாந்த் கூட விஜய்ன்றவங்க வந்து பக்காவா பேர் ஆனாங்க. ஸோ இவங்க ஜோடி பொருத்தமே சூப்பரா இருக்கும் சொல்லலாம். அவங்களுக்கு கோழி கூவுதுன்னு முதல் வெற்றி கிடைச்சிட்டாலும் சாட்சிக்கு அப்புறம் கண்டினியூவேஷனா நிறைய விஜயகாந்த் படங்கள் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட கடைசி படம் சிம்மாசனத்திலையும் பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட செகண்ட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. அதுதான் அவங்க கடைசி படம். அந்த 2000 வருஷத்துலயே அவங்க இறந்தும் போயிட்டாங்க. ஸோ விஜயகாந்தோட அறிமுகம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோயினை சொல்லணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விஜய் நம்ம அந்த இடத்துல சொல்லாம போகவே முடியாது. அடுத்த ஹீரோயினி நளினி. நளினி வந்து நம்ம விஜயகாந்த் கூட ஓம் சக்தி அப்படின்ற படத்துல ஹீரோயினி, ஆக்சுவலி ஹீரோயினி கிடையாது, அந்த படத்துல கேரக்டர் பண்ணிருப்பாங்க அவங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணியிருந்தாலும் உயிர் உள்ள வரை உஷா இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயினா டேர்னிங் பாயிண்ட். பட் அதுக்கு முன்னாடி ஓம் சக்தி வந்திருக்கும். விஜயகாந்தும் நளினியும் சேர்ந்து அவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்போட தான் பழகிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, ஆக்சுவலி நாங்க சினிமால ரொமான்டிக் பண்ணாலும் நாங்க ஒரு அண்ணன் தங்கச்சியாவே இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த காலத்துல விஜயகாந்தோட தயங்காம நடிச்ச ஹீரோயினில கண்டிப்பா நம்ம நளினியும் சொல்லி ஆகணும். நிறைய வெற்றி படங்கள், நிறைய சேர்ந்து நடிச்சிருக்க படங்கள் நம்ம விஜயகாந்த் நளினி கூட்டணியில இருக்கு. ஸோ அறிமுகம் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்ல கண்டிப்பா ஃபேமஸான ஹீரோயினில நளினி இருப்பாங்க. ஆக்சுவலி அந்த 80s beginning டைம்ல இவங்க 3 பேர் தாங்க, பூர்ணிமா தேவி, நளினி, விஜய். இவங்க 3 பேர் தான் நம்ம விஜயகாந்துக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய பிரபலத்தன்மை கிடைக்கலாம், அவரை வந்து நிறைய பேர் வந்து முன்னுக்கு வரக்கூடாது இப்படிலாம் நினைக்கும் பொழுதும் அவர் கூட ஜோடி சேர்ந்த ஹீரோயின்கள் சொல்லி ஆகணும். விஜயகாந்துக்கு நாலாவதா ரூபினி அப்படின்ற ஒரு ஹீரோயினி கூலிக்காரன் அப்படின்ற படம் மூலமா அறிமுகமாகறாங்க. விஜயகாந்த் படம் மூலமா அறிமுகமான ரூபினி அதுக்கப்புறம் தமிழ் சினிமால ஒரு நல்ல ஹீரோயினி அந்தஸ்தை பிடிச்சாங்கன்னு சொல்லலாம் சில வருடங்கள். இவங்க கமல் கூட அந்த மைக்கேல் மதன காமராஜன்ல சிவராத்திரி பாட்டுக்கெல்லாம் வராம பத்தில. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவில் நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க ரூபினி. ஸோ அந்த டைம்ல இருந்தவங்களுக்கு தெரியும் இவங்க ஒரு ஃபேமஸ் ஹீரோயின்னு சொல்லிட்டு. நம்ம விஜயகாந்த் கூட அறிமுகமாகி ஃபேமஸான ஹீரோயினில கண்டிப்பா ரூபினிக்கு ஒரு நல்ல இடம் இருக்கும். அடுத்து நல்லவன் அப்படின்ற ஒரு படத்துல வாணி விஸ்வநாத் அறிமுகமாகி இருப்பாங்க.
ஆக்சுவலி இவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தாலும் இந்த நல்லவன்ல விஜயகாந்த் கூட அந்த காம்போன்றது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க தமிழ் சினிமால நிறைய படங்கள் பண்ணிருப்பாங்க. அந்த நல்லவன்றது ஒரு ஐடென்டிட்டியா இருந்துன்னு சொல்லலாம். ஸோ வாணி விஸ்வநாத் வந்து தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளத்துல நிறைய பண்ணிருப்பாங்க, கன்னடம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய படங்கள்ல பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு விஜயகாந்தோட படம் தான் வந்து ஒரு வெற்றி படமா இருந்து அந்த காம்போ ஹிட்டான காம்போவா இருந்தது. அப்புறம் பல வருடங்கள் கழித்து தர்மா அப்படின்ற படம் மூலமா பிரீதா விஜயகுமார் அறிமுகமாகி இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் வரும்போதே சந்திப்போமான்னு சொல்லிட்டு சூர்யா கூடவும் ஒரே நாள்ல ரெண்டு படமா வந்திருக்கும். அதனால வந்து நம்ம விஜயகாந்த் கூட அவங்களை சேர்த்து தான் ஆகணும். பிரீதா விஜயகுமார் தெரியும் உங்களுக்கு, நம்ம டைரக்டர் ஹரி இருக்கார்ல, அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. விஜயகுமாரோட ரெண்டாவது பொண்ணும் மூணாவது பொண்ணு அவங்க நம்ம அருண் விஜயோடைய தங்கச்சி. ஸோ அவங்கள வந்து தமிழ் சினிமாக்கு அறிமுகப்படுத்துற ஹீரோயின்கள் லிஸ்ட்ல நம்ம கண்டிப்பா விஜயகாந்த் கூட அறிமுகமானாங்க பிரீதா விஜயகுமார் அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாலும் நம்ம ஹரியை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டாங்க படங்கள் நடிக்கிறதுல. அடுத்து கள்ளழகர் அப்படின்ற படத்துல லைலா அறிமுகமாகி இருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. லைலா வந்து நம்ம விஜயகாந்த் படம் மூலமா தான் அறிமுகமானாங்க. இந்த கள்ளழகருக்கு அப்புறம் அவங்க ரோஜாவனம், முதல்வன்ல வந்து அந்த டிவி சேனல்ல வர மாதிரி ஒரு ரோல் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தேன் ரெஸ்டன்ல தான் அவங்க பெரிய ஹிட் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே கள்ளழகர் அப்படின்ற ஒரு படம் மூலமா தான் ஹீரோயினியா லைலா அறிமுகமானாங்க தமிழ் சினிமாக்கு. அதுக்கப்புறம் லைலாவை பத்தி தெரியும் உங்களுக்கு, நம்ம விஜயகாந்தோட அறிமுகமானவங்க ஒரு மிகப்பெரிய இடத்துல தமிழ் சினிமாவில் வந்து வந்தாங்க. அடுத்து ராஜ்யம் அப்படின்ற படத்துல ரெண்டு ஹீரோயின் அறிமுகமாகி இருப்பாங்க. இதுல ஒருத்தவங்க ஷமிதா செட்டி. இவங்க வந்து விஜயகாந்த் படத்துல அறிமுகமானதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கான ஒரு ஃபேமஸ் ஆக்சுவலி தெலுங்கு, ஹிந்திலாம் கூட போயிட்டு இருப்பாங்க. பிக் பாஸ்லாம் கூட போயிட்டு சமிதா செட்டிக்கான ஒரு ரேஞ்ச் இருக்கும். அடுத்து இதே படத்துல பிரியங்கா திரிவேதி அறிமுகமாகி இருப்பாங்க. பிரியங்கா திரிவேதிக்கு ஆக்சுவலி விஜயகாந்த் படத்துல தான் அறிமுகமாகறாங்க ராஜ்யம். இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இதே வருஷத்துல ராஜா நம்ம அஜித் கூட நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம் கூட காதல் சடுகுடு இந்த படம்லாம் கூட பண்ணிருப்பாங்க. சோ பிரியங்கா திரிவேதி தமிழ்ல ஒரு ரவுண்ட் வந்திருக்கணும். ஆனா உபேந்திரான்னு சொல்லிட்டு கன்னட நடிகர் ஒருத்தர் இருக்காரு, அங்க கொஞ்சம் ஃபேமஸ். இங்க கூட விஷாலோட சத்தியம் படத்துல நடிச்சிருப்பார்ல, சோ அவர் தான் உபேந்திரா. அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு பிரியங்கா திரிவேதி உபேந்திரான்னு மாறிட்டாங்க. எனிவே பிரியங்கா திரிவேதின்றது தமிழ் சினிமால வந்து ஒரு டாப்ல வந்துட்டு இருந்த ஹீரோயினி. அவங்க நம்ம விஜயகாந்த் படம் மூலமா தான் அறிமுகமானாங்க. ஆக்சுவலி இதே இதுல வந்து ரமணால கூட அந்த பொண்ணு வந்திருக்கும், அவங்களாம் கூட அறிமுகம் தான் நினைக்கிறேன். அடுத்ததா எங்கள் அண்ணா அப்படின்ற படத்துல நம்ம நமிதா அறிமுகமாகி இருப்பாங்க. நமிதா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா, போட்டோ போடுறோம் பாருங்க. என்னது இவங்க விஜயகாந்த் படமான்ட்டு தெரியாதவங்க யோசிக்கலாம். பட் எங்கள் அண்ணா தான் நமிதாக்கு ஃபர்ஸ்ட் படம். அதுக்கப்புறம் சரத்குமாரா அர்ஜுனும் சேர்ந்து குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க நமிதாவை. சத்யராஜும் வீட்டுட்டு பாருங்க. ஆக்சுவலி சத்யராஜ், அர்ஜுன், சரத்குமார் மூணு பேருமே விஜயகாந்த் கூட அறிமுகமான நமிதா ஹீரோயினா போட்டிருப்பாங்க. எனவே நம்ம விஜய் கூட கூட நடிச்சிருக்காங்க. நமிதான்றவங்க வந்து நம்ம தமிழ் சினிமாலே ஒரு மிகப்பெரிய அடையாளமானவங்க. அப்படியாப்பட்ட ஒரு டாப் ஹீரோயினி நம்ம கேப்டன் படத்துல தான் அறிமுகமானாங்க. அடுத்து கஜேந்திரா அப்படின்ற படத்துலயே ரெண்டு ஹீரோயினி அறிமுகமாயிருப்பாங்க, லயா, ஃப்ளோரா. இந்த ரெண்டு ஹீரோயினியும் அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் பண்ணி இவங்க கொஞ்சம் ஃபேமஸா தான் இருப்பாங்க. ஸோ இவங்கள நம்ம விஜயகாந்த் படம் மூலமா அறிமுகமாயிட்டு கொஞ்சம் ஃபேமஸான நடிகைகளாக மாறினாங்கன்னு சொல்லலாம் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா அரசாங்கம் அப்படின்ற படத்துல நவநீத் கவுர் அறிமுகமாகி இருப்பாங்க. இந்த நவநீத் கவுர் உங்களுக்கு போட்டோ பார்த்தா தெரியுமா இல்லையான்னு தெரியல. அம்பாசமுத்திரம் அம்பானி படத்துல கருணா சுஜோடியா வந்திருப்பாங்களே, அவங்க தான். அவங்க விஜயகாந்த் படம் மூலமா தான் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு சில படங்கள் பண்ணிருப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயகாந்த் படம் மூலமா அறிமுகமான இவ்வளவு நடிகைகளை பார்த்திருப்பீங்க. இது இல்லாம இன்னும் சில நடிகைகளை நான் வந்து ஸ்கிப் பண்ணிருக்கேன். ரமணால் நடிச்சவங்களாகட்டும், அப்புறம் சுதேசி ஏதோ ஒன்றுல வரும். ஸோ இந்த மாதிரி ஹீரோயின்லாம் வந்து மிகப்பெரிய பிரபலங்கள் அடையல ஆக்சுவலி. ஆனால் ஏதோ பண்ணிருக்காங்க. இருந்தாலும் ஜோடியா இல்ல, லிஸ்ட் அவுட் ரொம்ப பெருசா போத்தால பெருசா ரெஃபர் எடுக்க முடியல. இன்னும் 90ஸ்ல வந்து கம்மி தான், 80ஸ்லயும் கம்மி தான் நினைக்கிறேன். எனிவே நான் மிஸ் பண்ண ஹீரோயின்கள் யாராச்சும் நம்ம விஜயகாந்த் கூட அறிமுகமாகி ஃபேமஸ் ஆகி இருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்க யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலி இது வரைக்குமே பார்த்துருப்பீங்க நிறைய ஹீரோயின்கள். உங்களுக்கு தெரியாதவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இவங்க விஜயகாந்தோட தான் அறிமுகமானாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்னாக்கா அந்த ஹீரோயின்லாம் யாருன்றதை அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. விஜயகாந்த் அண்ட் ராதிகா இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்ச திரைப்படங்கள்லாம் என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலி இதுல முதல்ல நம்ம விஜயகாந்த் கூட ராதிகாவை ஏன் பார்க்கறோம்னா, இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு டைம்ல பார்த்தீங்கன்னா நிறையவே படங்கள் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் ராதிகா இவங்க ரெண்டு பேருக்கும் காதல்ன்ற மாதிரி நிறையவே கிசு கிசு வந்தது மட்டும் இல்லாம ராதிகா விஜயகாந்த் கல்யாணம் ஆக போகுதுன்ற வரைக்கும் அப்போ நியூஸ்லாம் இருந்திருக்கு. ஆக்சுவலி அது உண்மையான ஒரு விஷயம் தான். கடைசியில் ராவுத்தர் வந்து இல்லை ராதிகாவுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாதாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தடுக்கி அளிச்சிருப்பாரு. ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் பிராக் ட்ராப்ல இருந்திருந்தாலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இல்லப்பா ஜாதகம் செட் ஆகாதுன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருப்பார், வளர்ச்சி கம்மியாக இருக்குன்ற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே ராவுத்தர் வந்து என்ன நினைச்சிருப்பாருன்னா, ராதிகா ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆகி பிரதாப் போத்தன் அப்போ தான் டைவர்ஸ் பண்ணியிருந்தாங்க, 1 இயர் கூட இருந்துட்டு. ஸோ செகண்டரியாக ஒருத்தவங்களை மேரேஜ் பண்ணும்பொழுது இப்போ தான் விஜயகாந்த் பெருசாக வளர்ந்துட்டு வராரு. ஆடியன்ஸ் வந்து அவரை வந்து பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க, செகண்டரியாக கல்யாணம் பண்ணா அப்படின்றதுலாம் ஒரு மைண்டில் ஓடி இருந்திருக்கும். ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. எனவே அவங்க ரியல் லைஃப் எப்படி இருந்தாலும் ஆக்சுவலி சினிமா கெரியர் அப்படின்னு பார்க்கும்பொழுது விஜயகாந்த் வெஸ் ராதிகா இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். இல்லை ராதிகா வந்து விஜயகாந்த் கூட படங்கள் நடிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட அந்த முரட்டுத்தனம் அந்த இன்னும் சில விஷயங்கள்லாம் மிஸ் ஆகி அவர்கிட்ட ஒரு ஸ்டைலிஷே வர ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். அதே சமயம் விஜயகாந்த் ராதிகா இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக பார்க்கப்பட்டது. அந்த மாதிரியான வெற்றி கூட்டணியில இவங்க 14 படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். 1979ஆம் வருஷம் இனிக்கும் இளமை அப்படின்ற படத்தில் சுதாகர் ராதிகா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தான் நம்ம கேப்டனுக்கு அறிமுக படம். இங்கே விஜயகாந்த் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ விஜயகாந்த் ராதிகா ரெண்டு பேருமே சேர்ந்த படம் அப்படின்னு பார்க்க போனால் விஜயகாந்துடைய முதல் படமே ஆன இனிக்கும் இளமை தான். 79க்கு அப்புறம் விஜயகாந்த் வந்து பல படங்கள் நடிச்சு ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்கோப்லாம் ஆனதுக்கப்புறம் 85ஆம் வருஷத்துல தான் நீதியின் மறுபக்கம் அப்படின்ற படத்தில் விஜயகாந்த் ராதிகா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அடுத்ததா இதே 85ஆம் வருஷத்துலேயே நானே ராஜா நானே மந்திரின்ற படத்திலையும் ராதிகா விஜயகாந்த் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இல்லை ஜீவிதாவும் கூட இருந்தாலும் இந்த ராதிகா விஜயகாந்த் அப்படின்ற ஒரு கூட்டணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்து மூலமாக தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததா 86ஆம் வருஷத்துல ரிலீஸ் ஆன தர்ம தேவதை படத்திலையும் ராதிகா விஜயகாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அடுத்ததா 87ஆம் வருஷத்துல வந்த சிறைப்பறவை படத்திலையும் ராதிகா விஜயகாந்த் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்புறம் 87ஆம் வருஷத்துலேயே வீரபாண்டியன்ற படத்தில் சிவாஜி விஜயகாந்த் ராதிகா இவங்களாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அடுத்ததா இதே 87ஆம் வருஷத்துலேயே உழவன் மகன் அப்படின்ற படத்துலையும் விஜயகாந்த் டபுள் ஆக்ஷன் நடிச்சிருப்பாரு. அதில் I think அண்ணன் விஜயகாந்த் நினைக்கிறேன், கிராமத்தில் இருக்க விஜயகாந்த், அவருக்கு ஜோடியா வந்து ராதிகா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி 87லேயே 3 படங்கள் வெளிவந்திருக்கு விஜயகாந்த் அண்ட் ராதிகாவுக்கு. அடுத்ததா 88ஆம் வருஷத்துல மொத்தம் 6 படங்கள் நடிச்சிருக்காங்க. இல்ல முதல்ல வெளிவந்த படம் காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படத்துல பிரபு விஜயகாந்த் ரெண்டு பேருமே நடிச்சிருந்தாலும் விஜயகாந்துக்கு ஜோடியா நம்ம ராதிகா நடிச்சிருப்பாங்க. அடுத்ததா இதே 88ஆம் வருஷத்துலேயே தெற்கத்தி கள்ளன் அப்படின்ற படத்துல ராதிகா விஜயகாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இது ரொம்பவே ஃபேமஸான படம் சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜயகாந்த் வந்து ஒரு பட்டிக்காட்டா மாதிரி இருப்பாங்க, நம்ம ராதிகா ஸ்டைலிஷாக இருந்து இது ஒரு நிறைய வந்து யூடியூப்ல அவ்வளோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப அந்த காலத்தில் நல்லா ஓடி ஹிட்டான படம். அடுத்ததாக பூந்தோட்ட காவல்காரன் அப்படின்ற படத்தில் ராதிகா விஜயகாந்தோட காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. படமும் மிகப்பெரிய வெற்றி.
அந்த வயசான கேட்டப்பெல்லாம் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பராக செட்டாக இருந்துன்னு சொல்லலாம். அடுத்ததான் நல்லவன்ற படத்துலையும் விஜயகாந்த் ராதிகா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இல்லை நம்ம விஜயகாந்த் டபுள் ஆக்ஷனாலும் அண்ணன் விஜயகாந்துக்கு வந்து ராதிகா ஜோடியாக இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டான கேரக்டராக இருக்கும். இந்த படமும் ஒரு நல்ல வெற்றி. அடுத்ததாக தென்பாண்டி சீமையிலே படத்துலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்புறம் உழைத்து வாழ வேண்டும் இந்த படத்துலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த நல்லவன் பூந்தோட்ட காவல்காரன் வர டைம்ல தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கான அந்த கிசு கிசு அந்த விஷயம்லாம் இருந்ததுல, மேரேஜ் விஷயம்லாம் அதெல்லாம் வந்து அந்த டைம்ல தான் பூமாக இருந்தது. நம்ம ராதிகா இப்போ எல்லா ஹீரோக்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சிருந்தாலும் விஜயகாந்த் கூட கொஞ்சம் நிறையவே படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த 87 88 காலம் வரைக்கும் அவங்க 10 படங்கள் கிட்ட நடிச்சிருந்தாலும் அதோட அவங்களோட அந்த கான்ட்ரவர்சிஸ் வந்து பெருசாச்சு பார்த்தீங்களா. மேரேஜ்லாம் வேணானதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் ஃபியூச்சர் கெரியரில். எனிவே மொத்தம் நம்ம விஜயகாந்த் அண்ட் ராதிகா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 13 படங்கள் கிட்ட நடிச்சிருக்காங்க. இல்லை பல படங்கள் வந்து ரொம்பவே நல்ல வெற்றியும் ஆகியிருக்கு.